அல்லாவின் புகழ் அழியாது.
அன்பு மொழியின்றி மொழியேது?
மக்காவின் அருள் பெயர் ஓது.
நித்தம் துணை வர துயர் ஏது?
நன்மைக்குள் நன்மை என உண்மைக்குள் உண்மை என என்றைக்கும் நம்முடன் வரும் ஜோதி.
எங்கும் உள்ள அல்லாஹ் பேரைச் சொல்லு நல்லா நன்மைகள் மாத்திரம் கிடைக்கும்.
மேடு பள்ளம் இல்லா பாதை தரும் அல்லா பார்வையில் நிம்மதி பிறக்கும்.
அன்று மக்காவில் உதித்தது ஜோதி,
அதில் உண்டாச்சி உலகுக்கு நீதி.
நாம் எல்லோரும் அல்லாஹ்வின் செல்வம்.
எடுத்து நல்வாக்கு எப்போதும் சொல்வோம்.
அடதந்தனா தந்தனா தந்தனானா, அடதந்தனா தந்தனா தந்தனா, அடதந்தனா தந்தனா தந்தனானா, அடதந்தனா தந்தனா தந்தனா. எங்கும் உள்ள அல்லாஹ் பேரைச் சொல்லு நல்லா நன்மைகள் மாத்திரம் கிடைக்கும். மேடு பள்ளம்.